Welcome to Dhakshan Dhakshi Kitchen. இன்றைக்கி நாம் ghee rice நெய் சோறு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அரிசி கொஞ்சம் கூட குழையாமல் உதிரி உதிரியாக வர்றதுக்கு தேவையான எல்லா டிப்ஸுமே சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸோட நீங்கள் ghee rice செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. சுவை அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட சாப்பிட திகட்டவே செய்யாது. திரும்ப திரும்ப வேணுங்கிற அளவுக்கு இருக்கும். வாங்க இந்த ghee rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாம் ghee rice செய்கிறதுக்கு பாஸ்மதி அரிசியை ஊற வைக்கணும். வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பாத்திரத்தில் அரிசி அளந்து எடுத்துக்கோங்க. நான் இந்த பாத்திரத்துக்கு ரெண்டு பாத்திரத்துக்கு அரிசி அளந்து எடுத்திருக்கேன். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துட்டு அரிசியை ஒரு ரெண்டு தண்ணி மாற்றி நல்லா அலசி கழுவிக்கோங்க. அரிசியை கழுவுனதுக்கு அப்புறமா அரிசி கூட மறுபடியும் தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுடுங்க. இப்போ அடுப்பில் அடிகனமான விரிஞ்ச கடாய் இல்லைன்னா இது போல் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கணும். தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது தான் நல்லா வாசனையாக ரொம்பவே ருசியாக இருக்கும். இப்போ நான் சேர்த்துருந்த நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா பெரிய சைஸுக்கு ஒரு பல்லாரியை இது போல் நீல வாக்கில் கொஞ்சம் ஒல்லியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பல்லாரியை எடையடையாக கலந்து விட்டு இது போல் நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பக்கம் வந்ததுமே நீங்கள் எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துருங்க. எண்ணெயை நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. எடுக்கும்போது தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் மீதி இருக்கிறது வந்து கருகாமல் இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியும், பாதி செவந்தும் பாதி செவக்காத மாதிரியும் இருக்குது. ஆனால் இந்த சூட்லேயே இது எல்லாமே அழகாக செவந்துடும். இப்போ மீதி இருக்கிற நெய்லேயே பதினஞ்சு முந்திரி பருப்பு, இருபது கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா பொரித்து எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ சேர்த்து பொரித்து எடுக்கிறது எதுவுமே கருகிடக்கூடாது. கரெக்டாக பக்குவமாக பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதே நெய்யில் ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு நட்சத்திரப்பட்டை, ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த நெய்லேயே லைட்டாக இதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதுலேயே ரெண்டு பச்சை மிளகாயை இது போல் நீல வாக்கில் கீறி சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸுக்கு ஒரு பல்லாரியை இது போல் நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸாக இருந்தால் ஒன்றரை பல்லாரி வரைக்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பல்லாரி கலர் நல்லா மாறி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப சாஃப்டாக வதக்கணும்னு தேவையில்லை. இப்போ இது கூட தீயை குறைச்சி வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு வதங்கினதும் ஒரு கைப்பிடி புதினாவை நல்லா சுத்தமாக கழுவி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி மல்லிக்கீரையும் பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு லைட்டாக இதை கலந்து விட்டு வதக்கிக்கோங்க.
இப்போ எந்த பாத்திரத்தால் நம்ம அரிசி அளந்து எடுத்து ஊற வச்சுருந்தோமோ அதே பாத்திரத்துக்கு மூணு பாத்திரம் அளவுக்கு தண்ணி அளந்து எடுத்து சேர்த்துக்கணும். கூடவே கொஞ்சமாக தேங்காய் தண்ணி இருந்துச்சு, அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் தண்ணியும் சேர்த்து தான் எனக்கு மொத்தமாக மூணு பாத்திரம் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அளந்து எடுத்து ஊற வச்சிருக்க அரிசி வந்து அரை கிலோ இருக்கும். அரை கிலோவுக்கு வந்துட்டு நம்ம அரை கைப்பிடி உப்பு சேர்த்துக்கணும். நீங்கள் ஒரு கிலோ அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கைப்பிடி உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ உப்பு கரெக்டாக இருக்கும். இப்போது தண்ணி இது போல் நல்லா தள தளன்னு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தண்ணி கொதித்ததும் லைட்டாக கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு நாம் ஊற வச்சுருந்த அரிசியில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடித்து எடுத்துட்டு அந்த அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்துட்டு கரண்டி வச்சு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போது அரிசியும் தண்ணியும் சம அளவு வர வரைக்கும் இதை வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசி தண்ணி ரெண்டுமே சம அளவுக்கு இருக்குது. இப்போது கரண்டி வச்சு ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இப்போது அடுப்பில் இருந்து இந்த குக்கரை அப்படியே இறக்கிடுங்க. இறக்கி வச்சுட்டு அடுப்பில் இது போல் ஒரு தோசை கல் வச்சுக்கோங்க. தோசை ஊற்றுறதுக்கு தேவையில்லாத தோசைக்கல்லாக வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது தோசைக்கல் ஐயமாயிரும். இப்போது தோசைக்கல்லை வச்சதுக்கு அப்புறமா அந்த குக்கரை அப்படியே வச்சுட்டு நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சுருந்தோம்ல பல்லாரி, அதை இந்த மாதிரி மேலே தூவிக்கோங்க. பாருங்கள், நம்ம பொரிச்சு எடுக்கும்போது பாதி பொரிஞ்சும் பாதி பொரியாத மாதிரியும் இருந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்கள், எல்லாமே அழகாக பொன்னிறமாக இருக்குது. இப்போ இது கூடவே கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டியும் மேலே தூவிக்கோங்க. பொரிச்சு வச்சுருந்தா முந்திரியும் கிஸ்மிஸ் பழத்தையும் தூவிக்கோங்க. கொஞ்சமாக மல்லிக்கீரையும் தூவிக்கோங்க. இது கூட நீங்கள் பைனாப்பிள், ப்ளம்ஸ், செரிஸ் எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய்யை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இது சேர்க்கும்போது கடைசியாக நெய்ச்சோறு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது இதை மூடி போட்டுட்டு மேலே இது மாதிரி ஒரு வெயிட் வச்சுக்கோங்க. வெயிட்டையும் வச்சுட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டுடுங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு திறந்துட்டு இது மாதிரி நல்லா ஒல்லியாக இருக்கிற கரண்டி வச்சு இது மாதிரி மெதுவாக கலந்து கொடுங்க. பாருங்கள், அரிசி நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அடி வரைக்கும் இருக்கிற சோத்தை வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சு மேலே எடுத்து விட்டுக்கோங்க. கீழே வந்து சோறு நல்லா சூடாக இருக்கும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா கீழே இருக்கிற சோறு வந்து நல்லா குழஞ்சி போயிடும். ஒருவேளை உங்களுக்கு கலந்து எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, சோறு உடையிற மாதிரி இருக்குன்னா பாதி சோறை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. ghee rice வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அஞ்சு கிலோ அரிசி வரைக்குமே எப்படி செய்யணும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், பரிமாறும்போது கூட அரிசி நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. கொஞ்சம் கூட அரிசி உடையவே இல்லை. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லோருமே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் உங்களையும் பாராட்டுவாங்க.
நான் இன்றைக்கி இந்த ghee rice கூட முட்டை, தயிர் பச்சடி, மட்டன் சாப்ஸ், அப்புறமா பால் பாயாசம் வச்சுருக்கேன். ghee ரைஸோட நான்வெஜ் மட்டும் இல்லாமல் வெஜ் கறி வச்சு சாப்பிட்டாலும் கூட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்னது போல் சொன்ன டிப்ஸோட அப்படியே செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பக்காவாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க இந்த ghee rice recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.